Hi, hello, வணக்கம். Welcome to Soundarya Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது chennai யில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்கா பற்றி தான். இதோட full details தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு நீங்கள் போகணுன்னா chennai யில் அண்ணா நகரில் உள்ள செம்மொழி பூங்கா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கலைஞர் நூற்றாண்டு பூங்காவும் இருக்குது. நீங்கள் காரில் போனீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் park பண்ண முடியாது, அங்கே பார்க்கிங் கிடையாது. செம்மொழி பூங்காவில் park பண்ணிவிட்டு அப்படியே ரைட் ஆப்போசிட் நடந்து வந்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு பூங்காக்குள்ளே போயிடலாம். இது மற்ற பிளேஸில் மாதிரி போய் க்யூவில் நின்று நம்ம டிக்கெட் எடுக்க வேண்டாம். அங்கேயே ஒரு வெளியில் QR code வச்சுருப்பாங்க. அதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்படி புக் பண்ணணுங்கிறது ஆன்லைன்லேயே அந்த டிக்கெட்ஸ் வந்துடும். அதை பொறுத்து நீங்கள் போகிற டைம் பொறுத்து நீங்கள் ஸ்லாட்ஸ் புக் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதிலே உள்ள என்னென்ன இருக்கும், எது எதுக்கெல்லாம் பே பண்ணணும் அப்படிங்கிறது வெளியிலே கொடுத்துருப்பாங்க. எது எது வேணுமோ அதை டிக் பண்ணிவிட்டு நீங்கள் பே பண்ணிக்கலாம். பெரியவங்களுக்கு 100 ருபீஸ், சின்ன பசங்களுக்கு 50 ருபீஸ் என்ட்ரி டிக்கெட். அதனால் வெளியில் வந்து என்ட்ரி டிக்கெட்டுக்கான அமௌண்ட் மட்டும் பே பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போய்க்கலாம். அந்த டிக்கெட் அதிலே டவுன்லோட் பண்ண முடியும். டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை காட்டிட்டு நீங்கள் உள்ளே போய்க்கலாம். உள்ளே போனோடனே லெஃப்ட் சைடில் ஜிப்லைன் இருக்குது. ஜிப்லைன் வந்து பெரியவங்களுக்கு அடல்ட்டுக்கு 250, சின்ன பசங்களுக்கு 200. நீங்கள் சேர்ந்தும் போய்க்கலாம், எப்படி உங்களுக்கு விருப்பமோ அந்த மாதிரி போய்க்கலாம். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா கிளாஸ் ஹவுஸ் இருக்குது, கண்ணாடி மாளிகை அது இருக்குது. அதுக்குள்ளே ஃபுல்லாகவே பிளான்ஸ் தான். அதுவுமே வந்து வெளியில் பே பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போகிற மாதிரி தான். அடல்ட்டுக்கு 50 ருபீஸ், கிட்ஸுக்கு 40 ருபீஸ். அந்த கிளாஸ் ஹவுஸ்க்குள்ளே போனோடனையும் கீழே ஃபுல்லாகவே பூச்செடிகள், பிளான்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. கிளாஸோட அது கிளாஸ் ஹவுஸ்க்குள்ளே இருக்கிறனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் அது முடிச்சுட்டு அப்படியே மேலே ஏறி போகிற மாதிரி வச்சுருக்காங்க கிளாஸ் ஹவுஸ்லேயே. அதில் மேலே ஏறி போனீங்கன்னா நிறையா கேக்டஸ் வெரைட்டி வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா கேக்டஸோட நிறையா வெரைட்டி இருக்கும்ல, அது எல்லாமே வரிசையாக வச்சுருந்தாங்க. எல்லாத்துலேயும் பேரும் அது பக்கத்தில் இருக்குது. ஸோ நம்ம வந்து அது தெரியாத கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், அதில் கொஞ்சம் பார்க்கலாம். நிறையா பிளான்ஸ், புதுசு புதுசான பிளான்ஸ்லாம் அங்கே இருந்துச்சு. மேலேயும் அதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கிளாஸ் ஹவுஸ்க்கு வெளியில் பேர்ட்ஸ் ஆவியரி இருக்குது. பக்கத்துலேயே கிளாஸ் ஹவுஸ்க்கு பக்கத்துலேயே பேர்ட்ஸ் ஆவியரி இருக்குது. அதுக்கும் தனியாக பே பண்ணி தான் போய்க்கணும். நாங்கள் வந்து பேர்ட்ஸ் ஹவுஸ்க்குள்ளே போகலை, பட் வந்து அதுக்கும் தனியாக பே பண்ணி தான் உள்ளே போகணும். அதை தாண்டி வந்து நிறையா ட்ரீ ஹவுசஸ்லாம் இருக்குது. ட்ரீ ஹவுசஸில் வந்து பெரியவங்க ஏற முடியாது, அண்டர் 12 இயர்ஸ் உள்ள கிட்ஸ் தான் ஏறலாம். பசங்களை வேணால் மேலே ஏற வச்சுட்டு நம்ம கீழேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பட் வெளியிலேருந்து நம்ம பார்த்துக்கலாம், அவ்வளோதான். பெரியவங்க அதில் ஏறக்கூடாது. 12 இயர்ஸ்க்குள்ளே உள்ள குழந்தைங்க மட்டும்தான் அதில் ஏறலாம். அடுத்து நிறையா ஃபோட்டோ ஸ்பாட்ஸ் இருக்குது, செல்ஃபி பாயிண்ட்ஸ் நிறையா இருக்குது. பட்டர்ஃப்ளை மாதிரி, அப்புறம் பேக்ரவுண்டில் வந்து லேடி பக், ஆரஞ்சு, ஆப்பிள் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் உள்ளது. அந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் நம்ம உட்காந்து எடுத்துக்கிற மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கான நிறைய பிளேசஸ் இருக்குது. அப்புறம் கிட்ஸ் விளையாடுற park இருக்குது. அதில் வந்து ஊஞ்சல், சர்க்கஸ் இதெல்லாம் எப்போதும் விளையாடுறது தான். அதை தாண்டி வந்து கொஞ்சம் ராட்டினம் போகிறாங்க, அப்புறம் ஐஸ்கிரீம் கப்ஸில் வந்து சுற்றி வருவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் வரணும்னா அதுக்கெலாம் நம்ம பே பண்ணி தான் போய்க்கணும். என் பையன் அந்த ராட்டினம் சின்னதாக இருக்க ஜெயண்ட் வீல் அதில் தான் போகணுன்னு சொன்னால் அதுக்கு வந்து 50 ருபீஸ். ஐஸ்கிரீம் கப்பில் அந்த சுற்றி வரணும் அப்படின்னா அதுக்கு 50 ருபீஸ். ட்ராம்பலைன், குதிரை, ஏரோப்ளைன் இப்படி இதுக்கெல்லாம் வந்து நம்ம பே பண்ணி தான் போகணும். நம்ம சர்க்கஸ் ஊஞ்சல் மட்டும்தான் இங்கே வந்து ஃப்ரீயாக விளையாண்டுக்கலாம். மற்றது எல்லாமே 50 ருபீஸ் தான். கிட்ஸ் விளையாடுற எல்லாமே 50 ருபீஸ். நம்ம அப்போவே உடனே ஸ்கேன் பண்ணிவிட்டு பே பண்ணிவிட்டு விளையாண்டுக்கலாம். அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. அப்புறம் உள்ளுக்குள்ளே ஒரு டாய் ட்ரெயின் வச்சு சுற்றி காட்டுறாங்க. அதில் பெரியவங்க போக முடியாது. நம்ம chennai யில் உள்ள மால்ஸ்லாம் வந்து பெரியவங்களும் டாய் ட்ரெயினில் போவோம். பட் இதில் வந்து டாய் ட்ரெயினில் பெரியவங்க ஏறக்கூடாது, சின்ன பசங்க மட்டும்தான். ஸோ அதுக்குமே 50 ருபீஸ் தான். அங்கேயே நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம பசங்களை ஏற்றி விட்டுக்கலாம். ஒரு ரவுண்ட் பெருசாக சுற்றி வருவாங்க, அதுக்கு 50 ருபீஸ். அதுக்கப்புறம் மிஸ்ட் பாத்வே அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. அது கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. நாங்கள் போகிறப்ப அங்கே எதுவும் மிஸ்ட் எதுவும் இல்லை. பட் மிஸ்ட் பாத்வே அப்படிங்கிறது கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு, அது ஒன்று இருக்குது. அப்புறம் மியூசிக்கல் ஃபவுண்டைன் ஒன்று இருக்குது. அது வந்து 6:30 to 7:10 தான் டைமிங்காக. ஈவினிங் 6:30 to 7:10 தான் டைமிங்காக. 4 o'clock தான் அதுக்கு ஆன்லைனில் புக் பண்ண முடியுமா. 6:30 to 7:10. இப்போ காலையிலே போகிறவங்க மியூசிக்கல் ஃபவுண்டைனில் வந்து அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி மியூசிக்கல் ஃபவுண்டைன் பார்க்க முடியுமான்னு தெரில. ஈவினிங் ஒரு 3 மணி 4 மணிக்கு மேலே போகிறவங்க முடிஞ்சால், அவங்களால முடிஞ்சால் 6:30 to 7:10க்கு அந்த டைமிங்கில் போய் மியூசிக்கல் ஃபவுண்டைன் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பார்க்கலாம். அதில் வந்து உள்ள 160 மெம்பர்ஸ் தான் அலௌடான், அதோட க்ளோஸ்டாமா. ஏன்னா முன்னாடியே வந்து நம்ம புக் பண்ணிட்டா 160 மெம்பர்ஸ்க்குள்ளே இருந்தால் சப்போஸ் நம்ம அதை பார்க்கலாம். இல்லைன்னா 160 மெம்பர்ஸ்க்கு மேலே வந்துட்டா அதுக்கும் அலௌடு இல்லை போல இருக்குது. அதுக்கப்புறம் கேன்டீன் அங்கேயே இருக்குது. வெளி ஃபுட்ஸ் வந்து அங்கே அலௌடு கிடையாது. அவுட் சைட் ஃபுட் எதுவுமே உள்ளே கொண்டு வரக்கூடாது. அங்கே உள்ளே ஒரு சின்ன கேன்டீன் இருக்குது. அதில் as usual tea, coffee, juice, sandwich, burger இதெல்லாம் கிடைக்குது. நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அடுத்து இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தோன்னா ஹார்டிகல்ச்சர் மியூசியம் அப்படின்னு லாஸ்ட்டாக ஒன்று இருந்துச்சு. அதுக்கு மட்டும்தான் அங்கே ஃபீஸ் இல்லாமல் உள்ளே நுழையலாம் ஹார்டிகல்ச்சர் மியூசியம்குள்ளே. அதுக்குள்ளே அண்டர் கிரவுண்ட் வெஜிடபிள்ஸ், அப்புறம் ஃப்ரூட்ஸ், அப்புறம் ட்ராபிக்கல் வெஜிடபிள்ஸ், பட்டர்ஃப்ளையோட லைஃப் சைக்கிள், கட் ஃப்ளவர்ஸ், முக்கணிகள், கைவினைப் பொருட்கள் இதெல்லாம் கிளாஸ்க்குள்ளே வச்சுருப்பாங்க. அதோட நேம் எழுதியிருக்கும், நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். பசங்களுக்கு வேணால் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ஸ்கூல் பசங்க செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த under ground vegetable, tropical vegetables, அப்புறம் முக்கணிகள் இதெல்லாம் அவங்க கொஞ்சம் பார்ப்பாங்க, நம்ம சொல்லித் தரலாம். அதுலேயே வந்து தக்காளி விதை, கத்திரிக்காய் விதையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் நடுவில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வந்து இதெல்லாம் காட்டி நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அது ஒரு 5 to 10 minutes தான் ஆகும் அந்த மியூசியம். அது ஒரு சின்ன ரூமில் தான் வச்சுருக்காங்க. ஸோ ஹார்டிகல்ச்சர் மியூசியம் மட்டும்தான் அங்கே வந்து பே பண்ணாமல் போகிற ஒரே வந்து இடம். மற்றதுக்கு எல்லாத்துக்குமே glass house, birds aviary, kids விளையாடுறது, ஜிப்லைன் எல்லாத்துக்குமே நம்ம தனித்தனியாக QR கோடுக்கு வந்து ஸ்கேன் பண்ணி தான் நம்ம உள்ளே போய்க்கிற மாதிரி இருக்கும். ஓவராலாக பார்த்தா ஒன் டே நல்லா சுற்றி பார்க்குறதுக்கான ஒரு சூப்பரான இடம் தான் இது. பட் எனக்கு என்ன ஒன்றே ஒன்று ஃபீல் ஆச்சு அப்படின்னா, நம்ம என்ட்ரி ஆகுறப்ப பெரியவங்களுக்கு 100 ருபீஸ், சின்ன பசங்களுக்கு 50 ருபீஸ் போட்டு என்ட்ரி ஆயிடுறோம். பட் உள்ளே போனதுக்கப்புறம் கிளாஸ் ஹவுஸாக இருக்கட்டும், பிள்ளைங்க விளையாடுற ஏதாவது இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தனித்தனியாக பே பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ வந்து தனித்தனியாக பே பண்ணுறது கூட ஓகே, பட் வந்து அதை வந்து கொஞ்சம் ரீசனபிளாக வச்சுருக்கலாம். ஏன்னா வந்து கிளாஸ் ஹவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 50 ருபீஸ், சின்ன பசங்களுக்கு 40 ருபீஸ் கொடுத்துருக்காங்க.
ஒரு 10 to 15 minutes தான் நம்ம பார்க்க போகிறோம். பட் எல்லாத்துக்குமே எக்ஸ்பென்சிவாக இருக்கும் அப்படின்ட்டு தோணுச்சு. மற்றபடி இது ஒன் டேவோ ஒரு ஹாஃப் டேவோ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து சுற்றி பார்க்குறதுக்கான ஒரு சூப்பரான பிளேஸ் தான். chennai யில் நிறையா நம்ம பிளேசஸ் போகிறோம், மால்ஸுக்கு போகிறோம், பீச்சுக்கு போகிறோம். பட் அந்த மாதிரி ஒன் டே ஒர்த்தாக சுற்றி பார்க்கணுன்னா கண்டிப்பாக இது வர வேண்டிய பிளேஸ் தான். ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சி வரவங்களுக்கு இது பயங்கர ஒர்த்தான பிளேஸு. ஏன்னா எல்லா பேக்ரவுண்ட்ஸுமே சூப்பர் சூப்பராக இருக்கும். அங்கங்கே பெரிய போர்டில் வச்சுருந்தாங்க என்னென்ன பிளேசஸ் அதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது. அதையும் நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது பார்க்கல பார்க்கணும் அப்படின்னா அது பார்த்துட்டு நீங்கள் போய்க்கலாம். மேப் வந்து கொடுத்துருக்காங்க, அதுபடி நீங்கள் போய் பார்த்துக்கலாம். பார்க்காதது அதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த பூங்கா காலைல 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இதோட டைமிங் அப்படின்றது அங்கே போட்டிருந்தாங்க. மண்டேஸ் மட்டும் இது லீவு தான். ஏன்னா மெயின்டைன் பண்ணுறதுக்காக மண்டே மட்டும் பூங்கா லீவ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ வந்து இதை இன்னும் பார்க்காதவங்க chennai யில் எங்கேயாவது புது பிளேஸாக போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பிளேஸுக்கு போகலாம். ஒர்த்தான பிளேஸ் தான். கொஞ்சம் அமௌண்ட்டு தான் எக்ஸ்பென்சிவ், மற்றபடி சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் சஜஷன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.